The Chennai Silks in Wow Summer Sale. Let's the celebrations begin.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு ஒவ்வொரு மாநிலத்தோட நிலைமை, அங்கே யாருக்கு பெரும்பான்மை கிடைக்க வாய்ப்பு இருக்குது, தேர்தல் கூட்டணி போன்ற விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து Odisha மாநிலம். Odisha மாநிலத்தில் வந்து Biju janata dal வந்து ஆட்சியில் இருக்குது. அங்கே வந்து தொடர்ச்சியாக ஐந்தாவது முறையாக வந்து Naveen patnaik வந்து முதலமைச்சராக இருக்கார். இந்த முறை வந்து Odisha வை வந்து பாஜக கைப்பற்றுமா அப்படின்றத பார்ப்போம். Odisha வில் வந்து மக்களவைத் தேர்தலோடு சேர்ந்து சட்டமன்றத்துக்கும் தேர்தல் நடக்குது. அங்கே வந்து மொத்தம் 21 மக்களவைத் தொகுதிகள், 147 சட்டமன்ற தொகுதிகள். கடந்த 2019 பார்த்தீங்கன்னா மொத்தம் உள்ள 21 மக்களவைத் தொகுதிகளில் BJD வந்து 12 தொகுதிகளையும், பாஜக 8 தொகுதிகளையும், congress வந்து ஒரு தொகுதியையும் வந்து கைப்பற்றியிருந்தாங்க. ஸோ இந்த முறை எப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தமுள்ள 21 தொகுதிகளில் வந்து BJDயும் BJPயும் 21 தொகுதிகளையும் கண்டெஸ்ட் பண்ணுறாங்க. congress சார்பில் வந்து 20 தொகுதியிலையும், ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா வந்து congress கூட்டணி சார்பில் ஒரு தொகுதியிலையும் கண்டெஸ்ட் பண்ணுறாங்க. அது தவிர வந்து சிபிஐயும் சிபிஎம்மும் தனியாக கண்டெஸ்ட் பண்ணுறாங்க. அதாவது இந்தியா கூட்டணியில் இருந்தாலும் அங்கே வந்து தனித்தனியாக கண்டெஸ்ட் பண்ணுறாங்க. சட்டசபை தொகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தமுள்ள 147 தொகுதிகளில் கடந்த முறை பார்த்தீங்கன்னா 112 தொகுதிகளை BJDயும், 23 தொகுதிகளை BJPயும், 9 தொகுதிகளை வந்து congress உம், சிபிஎம் ஒரு தொகுதியையும், இண்டிபெண்டன்ட் வந்து ஒரு தொகுதியும் கைப்பற்றிருந்தாங்க. இந்த முறை பார்த்தீங்கன்னா 147 தொகுதிகளில் வந்து BJDயும் BJPயும் போட்டி போடுறாங்க. congress வந்து 145 தொகுதிகளுக்கு வேட்பாளரை வந்து நிறுத்தியிருக்கு. ஒரு தொகுதியில் வந்து ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவையும், ஒரு தொகுதியில் வந்து சிபிஎம்மையும் வந்து congress ஆதரிக்குது. அடிப்படையில் வந்து பாஜகவும் Biju janata dal உம் வந்து நீண்ட கால நண்பர்கள். தேர்தல் வெற்றிகள் தோல்விகள் ஒரு புறம் இருந்தாலும் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா Naveen patnaik வந்து பாஜகவோட கொள்கை முடிவுகள், மசோதாக்களை, முக்கியமான மசோதாக்களை வந்து தொடர்ச்சியாக ஆதரித்து வந்தார். Biju janata dal உம் பாஜகவும் கூட்டணி அமைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. Odisha ல கூட்டத்தில் பங்கேற்ற modi வந்து மக்களின் மனம் கவர்ந்த முதல்வர் வந்து Naveen patnaik, அவர் ஆட்சியில் வந்து Odisha வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்லாம் பேசினாரு. ஆனால் வந்து தேர்தல் கூட்டணி அமையலை. ஸோ இப்போ என்ன பேசுறாரு அப்படின்னா Biju janata dal ஓட அஸ்தமனம் வந்து உறுதி அப்படின்னு பேசுறாரு. மாநிலத்தில் வந்து BJD தான் ஆட்சியை பிடிக்க போறாங்க அப்படின்றதான் பெரும்பான்மையான கருத்து கணிப்புகளோட முடிவாக இருக்கு. ஆனால் வந்து மக்களவை தொகுதிகளை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். கடந்த முறை வந்து 8 தொகுதிகளை ஜெயிச்சிருந்த நிலையில இந்த முறை அதிகமான தொகுதிகளை ஜெயிக்கணும் அப்படின்றதுல வந்து பாஜக குறிக்கோளாக இருக்கு. குறிப்பாக வந்து மத்திய பிரதேசம், பீகார் போன்ற இடங்கள்ல வந்து கடந்த முறை பெற்றதை விட சீட்டுகள் குறையும் அப்படின்ற பாஜக நினைக்கிறதுனால இந்த முறை வந்து Odisha, தெலுங்கானா, வெஸ்ட் பெங்கால் போன்ற இடங்களை வந்து BJP கான்சன்ட்ரேட் பண்ணுது. ஸோ அந்த வகையில் வந்து Odisha வந்து பாஜக ஒரு முக்கியமான மாநிலமாக பார்க்கப்படுகின்றது. பாஜகவோட congress வந்து அங்கே பின்தங்கி இருக்கிறதுனால போட்டி அப்படின்றது வந்து BJD versus BJP அப்படின்னு தான் பார்க்கப்படுது. modi அவர்கள் வந்து வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, இந்த Odisha மாநிலத்தில் வந்து நீர்வளம், நில வளம், கனிம வளம் இப்படி எல்லாமே இருந்தும் இந்த மக்கள் வந்து ஏழையாக இருக்காங்க. இதுக்கு காரணம் வந்து 50 வருஷம் congress உம் 25 வருஷம் BJDயும் கொள்ளையடிச்சதான் காரணம். பாஜக வந்தால் தான் இதுக்கு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு பிரச்சாரம் பண்ணுறாரு. இன்னொன்று வந்து Odisha வோட மக்கள் தொகையில் பழங்குடியினோட சதவீதம் வந்து 22க்கும் மேற்பட்டது. ஸோ அந்த வகையில் வந்து பழங்குடியினர் சமுதாயத்தைச் சேர்ந்த திரௌபதி முர்மு அவர்களை வந்து நாங்கள் குடியரசுத் தலைவராக்கி அழகு பார்த்துருக்கோம் அப்படின்றதையும் வந்து பிரச்சார யுக்தியாக வந்து பிரதமர் modi அவர்கள் வந்து பயன்படுத்துகிறாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வெளி மாநிலத்தை சேர்ந்தவர் வந்து இங்கே ஆட்சி செய்கிறாரு, மக்களால் எம்எல்ஏக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் வந்து இங்கே முதலமைச்சராக இல்லை, யாரோ ஒருத்தர் வந்து வெளியிலேருந்து வந்தவர் வந்து ஆட்சி செய்கிறாரு, மண்ணின் மைந்தர்களே இங்கே இல்லையா, இந்த தகுதி யாருக்குமே இல்லையா அப்படின்னு சொல்றாரு. அவர் யாரை சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த IAS அதிகாரியான Vk Pandian. Vk Pandian வந்து 2011 Odisha முதலமைச்சரோட தனிச் செயலாளராக இருந்தார். சமீபத்தில் வந்து அவர் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் சர்வீஸ் வாங்கிட்டு BJDயில் இணைஞ்சிட்டாரு. தற்பொழுது வந்து Odisha வுக்கான வளர்ச்சி திட்டத்தோட தலைவராக இருக்கார். அவர் வந்து நவீன் பட்நாயக்கோட வலதுகரமாக பார்க்கப்படுறாரு. ஸோ அவரை குறி வச்சு தான் வந்து பிரதமர் modi அவர்கள் வந்து இந்த விமர்சனத்தை முன்வைக்கிறார். அதாவது வந்து எம்எல்ஏக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் வந்து இங்கே ஆட்சி செய்யலை, யாரோ ஒருத்தர் இங்கேருந்தோ அந்த ஒருத்தர் தான் வந்து ஆட்சி செய்கிறாரு, மண்ணின் மைந்தர்கள் இங்கே யாருமே இல்லையா, பாஜக ஆட்சிக்கு வந்தால் மண்ணின் மைந்தர் வந்து இங்கே ஆட்சி செய்வார், நான் இங்கே வந்ததே வந்து ஜூன் 4 பாஜக ஆட்சி அமைக்கும், மண்ணின் மைந்தர் இங்கே ஆட்சி அமைக்க போறான்னு சொல்றதுக்காக தான் அப்படின்றதான் modi அவர்களோட பிரச்சாரமாக இருக்குது. பிரதமர் modi வைக்கிற இன்னொரு விமர்சனம் வந்து கலாச்சாரம் மற்றும் மொழி தெரிந்தவர் வந்து பாஜகவோட முதலமைச்சராக வருவார் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் வந்து பாஜகவோட முதலமைச்சர் இவர் தான் அப்படின்னு modi சார்பிலையோ பாஜக சார்பிலையோ அறிவிக்கப்படலை. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா modi வந்து யாரை சொல்றாரு அப்படின்னா Odisha முதலமைச்சராக இருக்க Naveen patnaik. அதாவது Naveen patnaik வந்து 5 முறை முதலமைச்சராக இருந்த போதும் வந்து கூட அவருக்கு வந்து முழுவதுமாக ஒரிய மொழியை வந்து படிக்க தெரியாது, ஓரளவுக்கு பேச தெரியும். ஸோ அதை குறி வச்சு தான் modi அவர்கள் வந்து இந்த தாக்குதல் தொடுத்திருக்காரு. குறிப்பாக அதையும் ஒருபடி கீழே இறங்கி வந்து துண்டு சீட்டு இல்லாமல் மாவட்டத்தோட பெயரை கூட நவீன் பட்நாயக்கால படிக்க முடியாது, இவர் தான் உங்களுக்கு முதலமைச்சராக வேண்டுமா அப்படின்னு போன்ற விமர்சனங்களையும் வந்து modi அவர்கள் வச்சிருக்காங்க. அதுக்கு Naveen patnaik வந்து என்ன பதில் வச்சிருக்காரு அப்படின்னா, இவ்வளோ பேசுகிற modi வந்து சமஸ்கிருதத்துக்காக 1000 கோடி ரூபா ஒதுக்கியிருக்காரு, ஆனால் ஒரிய மொழிக்காக ஒரு ரூபா கூட ஒதுக்கல. உரிய இசையை வந்து கௌரவிக்கணும், அதுக்கு வந்து உரிய அங்கீகாரம் கொடுக்கணும்னு நாங்கள் கேட்டோம், அதை வந்து புறந்தள்ளிட்டார். biju patnaik அவர்களுக்கு வந்து பாரத ரத்னா விருது வேணும்னு கேட்டோம், அதையும் வந்து புறக்கணிச்சிட்டாரு. இந்த மாநிலத்தோட ஒரே வந்து வளம் வந்து நிலக்கரி, கனிம வளம், அதுக்கு வந்து 10 ஆண்டுகளாக விலை உயரத்தில் அடிமாட்டு ரேட்டுக்கு எடுத்துகிட்டு போறாரு. கண்டிப்பாக இந்த முறை வந்து பாஜக ஆட்சி அமைக்காது, ஆனால் 6வது முறையாக இங்கு நான் மீண்டும் ஆட்சிக்கு வருவேன், இன்னும் 10 ஆண்டுகளுக்கு குறைந்தது இன்னும் 10 ஆண்டுகளுக்கு பாஜகவால் வந்து Odisha வை நெருங்கவே முடியாது அப்படின்றதான் நவீன் பட்நாயக்கோட பதிலாக இருந்தது. Vk Pandian வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். அதாவது வந்து BJP வந்து BJDயை உடைக்க எல்லா வகையிலையும் வந்து முயற்சி செய்யுது அப்படின்னு சொல்றாரு. ஆனால் எல்லாத்தையும் தாண்டி Naveen patnaik கண்டிப்பாக 6வது முறையும் முதலமைச்சராக வருவார். puri jagannath ஓட ஆசியோடு ஜூலை 9ஆம் தேதி காலை 11 மணிலேருந்து 1:30க்குள்ள வந்து பதவியேற்பார் அப்படின்னு சொல்லிட்டும் Vk Pandian வந்து சூளுரையை நிகழ்த்தியிருக்கார். Biju janata dal சார்பில் வந்து இளைஞர்கள், விவசாயிகள், பெண்கள், நடுத்தர வர்க்கத்தை வந்து கவரும் வகையில் வந்து வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக வந்து 2 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுக்க போகிறோம், 100 யூனிட்டுக்கு கீழே உள்ள மின்சாரம் வந்து இலவசம் போன்ற அறிவிப்புகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. பாஜக சார்பில் வளர்ச்சிக்கான அறிவிப்புகள், வேலைவாய்ப்பு போன்ற அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாலும் இலவசமாக நாங்கள் வந்து ராமர் கோயிலுக்கு கூட்டிட்டு போகிறோம் அப்படின்ற ஆன்மீக அஸ்திரத்தையும் வந்து பாஜக கையில் எடுத்திருக்கு. Naveen patnaik வந்து இந்த முறை வந்து முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டு மீண்டும் வந்து ஆட்சி பொறுப்பேற்றால் இந்தியாவிலேயே வந்து நீண்ட காலம் முதலமைச்சராக இருந்தவர் என்ற சாதனையை வந்து படைப்பார். பட்நாயக்கை பாஜக வீழ்த்த போகிறதா அல்லது இந்த முறையும் பாஜகவை வீழ்த்தி Naveen patnaik சாதனை படைக்கப் போகிறாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
The Chennai Silks in Wow Summer Sale. Let's the celebrations begin.